வணக்கம். இந்தியாவின் மக்களவைத் தேர்தலினுடைய நேற்றைய ஆறாம் கட்ட வாக்களிப்பின் போது 58.82 வீதமான வாக்குகள் பதிவாகி இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்கள் என தனித்துவமான மக்கள் வரலாறும் கலாசாரம், உடை, திருவிழாக்கள், மொழி போன்றவற்றால் பல்வகமை தன்மையை கொண்டிருக்கின்ற இந்தியாவினுடைய மக்களவை தேர்தலானது உலகின் ஜனநாயக திருவிழா என அனைவராலும் வர்ணிக்கப்படுகின்றது. இந்தியாவினுடைய ஆட்சி அதிகாரம் அடுத்ததாக யாரிடம் செல்ல போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு இன்னும் ஒரே ஒரு கட்ட தேர்தல் மாத்திரமே எஞ்சியிருக்கின்ற நிலையிலே நேற்றைய தினம் நடாத்தப்பட்ட ஆறாம் கட்ட வாக்குப்பதிவுகளில் மொத்தமாக 59% வாக்குகள் பதிவாகி இருப்பதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதலாம் கட்ட வாக்குப்பதிவு நடத்தப்பட்டதுடன் நேற்று ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்றது. உத்தரப்பிரதேஷ், ஹரியானா, மேற்கு வங்கம், பீகார், டெல்லி, ஒடிசா, ஜார்க்கண்ட், காஷ்மீர் ஆகிய 7 மாநிலங்களிலும் ஒரு யூனியன் பிரதேசத்திலும் 58 தொகுதிகளில் நேற்றைய ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு இடம்பெற்றது. இந்த தொகுதிகளில் 889 வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். தேர்தலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, காங்கிரசின் முக்கிய தலைவர்களான சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட பலரும் தமது ஜனநாயக கடமையை நிறைவேற்றினர். டெல்லியில் தனக்கான தேர்தல் வாக்குச்சாவடியில் முதலில் சென்று வாக்களித்த வெளிவிவகார அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல் ஆண் வாக்காளர் சான்றிதழ் டெல்லி மாவட்ட தேர்தல் அலுவலகத்தினால் வழங்கப்பட்டது. நேற்றைய ஆறாம் கட்ட வாக்குப்பதிவின் போது ஹரியானா, பீகார், டெல்லி, ஒடிசா, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களில் வன்முறை சம்பவங்கள் பதிவாகவில்லை என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. டெல்லி ராஷ்டிரபதி பவன் வளாகத்தில் உள்ள அரங்கம் வண்ணங்களில் அலங்கரிக்கப்பட்டு மகளிர் மாத்திரம் வாக்களிக்கும் வாக்குச்சாவடியாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுடன் அங்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தனது வாக்கினை பதிவு செய்தமை விசேட அம்சமாகும். காங்கிரஸ் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் நிர்மன் பவனில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தனர். காங்கிரசும் ஆம் ஆத்மி கட்சியும் இந்தியா கூட்டணியில் இணைந்து டெல்லியில் பாரதிய ஜனதா கட்சியை எதிர்கொள்கின்றன. இறுதி மற்றும் ஏழாம் கட்ட மக்களவைத் தேர்தல் எதிர்வரும் 1ஆம் தேதி நடைபெறவுள்ளது. அன்றைய தினம் உத்தரப்பிரதேசத்தில் 13 தொகுதிகளிலும், பஞ்சாபில் 13 தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தில் 9 தொகுதிகளிலும், பீகாரில் 8 தொகுதிகளிலும், ஒடிசாவில் 6 தொகுதிகளிலும், இமாச்சல பிரதேசத்தில் 4 தொகுதிகளிலும், ஜார்க்கண்டில் 3 தொகுதிகளிலும், சண்டிகரில் 1 தொகுதியிலும் என மொத்தமாக 57 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் மொத்தமாக 904 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அடுத்த மாதம் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அன்றைய தினம் முடிவுகளும் அறிவிக்கப்பட உள்ளன. இந்திய குடியரசின் 18வது மக்களவைத் தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்துள்ளது.
பாரத தேசத்தினை அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆட்சி செய்யப் போவது யார் என்பது ஜூன் 4ஆம் தேதி தெரிந்துவிடும். 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலில் வாக்குப்பதிவு சதவீதம் 44.87 வீதமாக காணப்பட்டது. அப்போது வாக்குரிமை பெற்றவர்களின் அரைவாசியினர் கூட வாக்களிக்கவில்லை. கடந்த 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் 67.4 வீத வாக்குகள் பதிவானதுடன் அதுவே மக்களவை தேர்தலில் அதிகபட்ச வாக்குப்பதிவு சதவீதமாக பதிவானதாக த ஹிந்து செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2019 ஜூன் 17ஆம் தேதி தெரிவான 17வது மக்களவையின் பதவிக்காலம் இவ்வருடம் ஜூன் 16ஆம் தேதியுடன் நிறைவடையும் நிலையில் தற்போது 18வது மக்களவை தேர்தல் நடத்தப்படுகின்றது. இந்தியா மாத்திரமின்றி உலகினுடைய பல்வேறு நாடுகளிலும் இவ்வாண்டு தேர்தல் ஆண்டாக அமைந்துள்ளது. இந்த வருடம் சுமார் 50 நாடுகளில் பொதுத் தேர்தல் நடைபெறுகின்றது. உலக சனத்தொகையில் 60% பேர் தமது வாக்குரிமையை இந்த ஆண்டில் பயன்படுத்துகின்றனர். சில நாடுகளில் ஏற்கனவே தேர்தல் நிறைவடைந்துள்ளது. Bhutan, Bangladesh, Taiwan, Pakistan, Finland, Indonesia உள்ளிட்ட பல நாடுகளிலும் தேர்தல் நிறைவடைந்துள்ள நிலையில் தென்னாப்பிரிக்கா, Mexico, Austria, Rwanda, Mongolia, Lithuania, Iceland, America உள்ளிட்ட நாடுகள் எதிர்வரும் மாதங்களில் தேர்தலை சந்திக்க உள்ளன. எமது நாட்டிலும் இவ்வருடம் தேர்தல் நடத்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் முதலில் நடத்தப்படுவது ஜனாதிபதி தேர்தலா பொது தேர்தலா என்ற விவாதம் அரசியல் மேடைகளிலே இன்னமும் தொடர்கின்றது.